Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இரட்டை விநாயகரை பற்றி கேட்போம். அனைத்து கோயில்களிலும் விநாயகர் கண்டிப்பாக வீற்றிருப்பார். எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பாக விநாயகரை வணங்கிவிட்டு தொடங்க வேண்டும் என்பது இந்துக்களின் பழக்கம். இதனால்தான் எதனையும் தொடங்குவதற்கு முன்பாக முதலில் பிள்ளையார் சுழி போடுவதை பலரும் இப்போதும் கடைபிடித்து வருகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலும் விநாயகர் பல பிரகாரங்களிலும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். ஆனால் மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு இடதுபுறம் உள்ள பிரகாரத்தில் வீற்றிருக்கும் விநாயகர் சற்று ஆச்சரியத்தை தருகிறார். ஆம், இவர் ஒரே ஒரு விநாயகர் கிடையாது, இரட்டை விநாயகர். இவ்வாறு இரட்டை விநாயகர் இருப்பதற்கும் காரண காரியம் உள்ளது. உலகின் ஆதி மூல கடவுளாக விநாயகரை கருதுவது இந்துக்களின் மரபு. விநாயகரை தொழுத பின்னரே மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது பழக்கம். இந்த பழக்கம் விநாயகருக்கும் பொருந்தும் என்பதுதான் இச்சிலையின் தாத்பர்யம். அதனால்தான் இங்கு இன்னொரு விநாயகரும் இருக்கிறார். அதாவது இங்குள்ள விநாயகரும் முதலில் விநாயகரை தொழ வேண்டும் என்பதுதான் இதன் சித்தாந்தம். இன்னும் சொல்லப்போனால் விநாயகர் கூட எந்த பூஜையை தொடங்குவதாக இருந்தாலும் முதலில் தன்னை தானே வணங்கிய பிறகே தொடங்க வேண்டும் என்பதுதான் இந்த இரட்டை விநாயகர் மூலம் அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுகிற உண்மை. ஃப்ரெண்ட்ஸ், இரட்டை விநாயகரை பற்றி கேட்டறிந்தோம். அடுத்ததாக தாயுமானவரை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG யூடியூப் சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.